Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு 18. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு 80 ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க.